வணக்கம். அறுபத்தி மூன்று நாயன்மார் வரிசையில இன்னைக்கு நாம திருநீலகண்ட நாயனாரை பத்தி பார்க்க போறோம். இவர் வந்து சிதம்பரத்துல ஒரு குயவர் குலத்துல பிறந்தவர். எந்நாளும் சிவன் நினைவோடே இருக்கக்கூடிய கூடியவர். அவர் பால் வைத்த அன்புக்காக சிவனடியார்களுக்கு குயவர் இல்லையா, அவர் பாண்டங்கள் செய்யும் போது ஓடு செய்யறதும் வழக்கம். அந்த ஓடை வந்து ஓட்டை வந்து சிவனடியார்களுக்கு கொடுப்பார். இது வழக்கமாவே வச்சிருக்க. இப்ப வந்து சிலர் வந்து உட்கார்ந்து மூச்சு பேச்செல்லாம் நிறுத்தி நமச்சிவாயன்னு சொல்றதுக்கு முடியலையே நமக்கு. காற்றை குடித்து தவம் இருந்தவங்க இருக்காங்க. அதுக்கு மேல ஆஹ் அவங்க மேல என்ன ஊறுது அப்படிங்கறத கூட தெரியாம தவம் இருந்தவங்களும் இருக்காங்க. ஆகாரமின்றி தண்ணீர் இன்றி காற்றை கடைசி இது காற்றை கூட நுகராம ஆஹ் தவம் இருந்து இறைவனுடைய அருளை பெற்றவர்கள் ஆஹ் பலர். நம்ம வந்து ஏதோ வேலை செய்யும் போதே உட்காரும் போதே ஒரு தும்மும் போதே தும்மும் போது சிலர் வந்து ஹாச் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி செய்யக்கூடாது. அம்மா அப்படின்னு சொல்லணும், இல்லைன்னா முருகா இல்ல சிவா அந்த மாதிரி சொல்லணும். இது வந்து இவர் இப்படி இருக்கிறது வந்து சிலர் வந்து இப்ப வேலைகளுக்கு நடுவுலயே உம் நமச்சிவாய சிவாய நம இப்படி ஆஹ் ஏதாவது மந்திரத்தை சொல்லிக்கிட்டே எழுந்திருப்பாங்க, உட்காருவாங்க. படுக்கும் போதும் அந்த வார்த்தையை சொல்லிட்டு ஆஹ் நம்மளால முடிஞ்சது அது படுக்கிறவங்க இருக்காங்க. இவர் வந்து வந்து இறைவனார் வந்து கடல்ல இருந்து வந்த ஆலகால விஷத்தை உண்டவர் இல்லையா, அதனால அவருக்கு திருநீலகண்டர்னு ஒரு பேர் இருக்கு. அது வந்து அந்த பேரை வைத்தே இவர் வந்து உட்காரும் போதும் எழுந்திருக்கும் போதும் திருநீலகண்டம் திருநீலகண்டம் அப்படின்னு சொல்றதே பழக்கம். அதனாலேயே இவருக்கு பேரு நீலகண்டர், திருநீலகண்டர்னே எல்லாரும் அவரை வந்து குறிப்பிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது இவர் இளமையானவர் திருநீலகண்டர். மனைவியார் கொஞ்சம் வயது கூடினவர். அதனால அவருக்கு வந்து ஆஹ் குடும்ப வாழ்வுல விருப்பம் இல்லாம இருக்க இருக்காங்க.
இப்படியே பல காலம் போகுது. ஒரு நாள் என்ன பண்றாங்க திருநீலகண்டர் மனைவிய வந்து கூப்பிட்டு அன்பொழுக பேசி அவங்களுக்கு புரிய வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கிட்ட போய் கையை தொட வர்றார். உடனே அவங்க சொல்ல கொடுறா சொல்றாங்க, என்னை எம்மை தீண்டுவாராயின் திருநீலகண்டம் அப்படின்னு சொல்லி சத்தியம் செய்யறாங்க. அப்படி சொன்ன உடனே நீலகண்டர் மேல சத்தியம் சொன்ன உடனே டக்குன்னு அவர் வந்து விலகிடுறார். அது மட்டும் இல்லாம என்னை தீண்டுவாராயின் திருநீலகண்டம்னு அவர் சொல்லல, எம்மை அப்படின்னு பன்மையில சொன்னதுனால இந்த பெண்ணை விட்டு வேறு எந்த பெண்ணோட பெண்ணையும் நான் தொடமாட்டேன் அப்படின்னு நினைச்சுக்கிறார். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சிவனடியாருக்கு இவருடைய அன்பை உலகறிய செய்யணும்னு நாட்டம் வந்துடுச்சு. கிளம்பி வந்துட்டாரு. ஒரு சிவனடியார் வேடத்துல கிளம்பி வந்துட்டார். வந்தவர் என்ன செய்யறாரு, இவருடைய இல்லத்துக்கு போறாரு, நீலகண்டருடைய இல்லத்துக்கு போறார். அங்க போய் அவரை கூப்பிடுறார். இவர் சிவனடியாரை பார்த்ததும் ஆஹ் வனம் நமஸ்காரம் செய்து ஆஹ் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறார். உங்களுக்கு என்ன வேணும், என்ன செய்யணும்னு பூஜை அவரை பூஜித்து எல்லாம் செய்து என்ன வேணும்னு கேட்கும்போது, இந்த ஓட்டை வந்து நீ வந்து பத்திரமா வச்சிரு, ஆஹ் இது இந்த ஓட்டையை வந்து நீ பத்திரமா வச்சிரு, நான் வந்து திரும்ப வந்து கேட்கும் போது நீ இதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றார். இவரும் அவர் சொன்னது மாதிரி பத்திரமா கொண்டு போய் தான் வைக்கிறாரு. சிவனடியார் போயிடுறார். பல நாள் கழியுது, வந்து வாங்கவே இல்லை. பல நாள் கழிந்து ஒரு நாள் வர்றாரு அவர். சும்மா வரல, இவர் வச்ச இடத்துல அந்த திருநீலகண்டர் வச்ச இடத்துல ஓட்டம் ஓடு இருந்துச்சு இல்லையா, அதை மாயமாக்கிட்டு வர்றாரு, மறை செய்துட்டு வர்றாரு. இங்க வந்து ஆஹ் பா அத நீலகண்டரை பார்க்கிறார். பார்த்துட்டு என்னுடைய நான் கொடுத்துட்டு போன அந்த ஓட்டை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றார். ஓடுங்கிறது அந்த மண்ணால் செய்யப்பட்ட ஒரு களம், களம்னு தான் சொல்லுவாங்க. முன்னாடி எல்லாம் ஏதாவது வறுக்கிறதா இருந்தா கூட மண் ஓட்டுல தான் அதை செய்வாங்க. வறு இந்த நிக்க கடலை அந்த மாதிரி இதெல்லாம் வறுக்கிறதுக்கு மண் ஓடுல தான் செய்வாங்க. எல்லா சமையலே மண்ணுல மண் பண்டத்துலதான் செஞ்சாங்க. அப்போ அது மாதிரி இந்த ஓடும் அப்படி உருவானது. அவங்க வந்து சிவனடியார்கள் தெய்வ தெய்வ குடும்பத்தை உதறிட்டு வெளியில வர்றவங்க வந்து இந்த ஒரு மண் ஓடு மட்டும் வச்சுக்கிட்டு அதுல வந்து வாங்கி சாப்பிடுற பழக்கம். இப்ப இவர் வந்து சிவனடியார் வேடத்துல வந்த சிவன் வந்து இவர்கிட்ட அந்த ஓட்டை கேட்கிறார். உடனே இவரும் போய் தான் வச்ச இடத்துல பாக்குறார். அதை காணும். அது இவர் தானே காணமாக்கினாரு சிவபெருமான். காணும்னு சொன்னதும், ஐயா அந்த ஓட்டை காணல, அதுக்கு பதிலா நான் புது ஓடு தர்றேன் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்றார். அப்போ அவர் சொல்றாரு, நான் தந்த அந்த மண் ஓட்டை தவிர நீ பொன் ஓடு தந்தால் கூட எனக்கு தேவையே இல்லை, நான் கொடுத்தத குடு அப்படிங்கிறார். இவர் என்ன செய்யறதுன்னு தெரியாம விழிக்கிறார். காணலன்னு சொன்னாலும் விட மாட்டீங்க, அதுக்கு பதிலா ஓடு தர்றேன்னு சொன்னாலும் வாங்கிக்க மாட்டேங்கிறீங்க, நான் என்னதான் செய்யறது அப்படின்னு கேக்குறார். அப்ப இவர் சொல்றாரு, சிவனடியார், உன்னுடைய மைந்தனைய அழைச்சிட்டு வந்து அவனோட குளத்துல மூழ்கி சத்தியம் பண்ணு அப்படிங்கிறார். எனக்கு மகன் இல்லை அப்படிங்கிறார் இவர். மகன் இல்லைன்னு சொன்ன உடனே, அப்படின்னா உன்னுடைய மனைவியை கூட்டிட்டு வா, ரெண்டு பேரும் சேர்ந்து குளத்துல மூழ்கி சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதும் இவர் வந்து இருவரும் பொருந்தக்கூடிய பொருளோடு மூழ்கி தரோம் அப்படின்னு சொல்றார். அதாவது ஒரு பொருள், ஒரு குச்சி மாதிரி குச்சி, அதுல இந்த பக்கமும் இந்த பக்கமும் இவங்க ரெண்டு பேர் கையும் பொருந்தி தான் இருக்கு அதுல. அப்போ அந்த இதுல இப்ப குச்சின்னா வேற பாட்டு ஞாபகம் வந்துரும் இப்ப இருக்கிறவங்களுக்கு. அப்போ உம் அதுல சத்தியம் பண்ணி அதை பிடிச்சிட்டு சத்தியம் பண்ணி தாரேங்கிறார். இல்ல இல்ல, அது என்ன, நீ நீ என் பொருளை நீ களவாண்டு க களவு செய்துட்ட, களவு செய்துட்டு அதை மறைக்கிறதுக்கு நீ என்னென்னமோ வித்தையெல்லாம் காமிக்கிற, நான் வந்து நாளைக்கு வந்து உன் மேல வழக்குரைக்க போறேன் அப்படின்னு சொல்லிடுறார். சொன்னதும் சரி, நம்ம மேல திருடன் திருடனுக்குத்தான் தேள் கொட்டும், மடியில கனம் இல்லாதவங்களுக்கு வழியில பயம் இருக்காது, அதனால இவரும் சரின்னு சொல்றார். சொன்னதும் மறுநாள் வந்து சபை கூடுது. அங்க வந்து இவர் வந்து தன்னுடைய தன் பக்கத்து நியாயத்தை எடுத்து சொல்றார். நான் இவர்கிட்ட ஒரு ஓடு கொடுத்துட்டு போனேன், அத்த அதை வந்து தானே வச்சுக்கிட்டு இப்ப புதுசு புதுசா தரேன் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்றாரு, அது எனக்கு தேவையில்லை. நான் சிவனடியார், ஒரு சிவனடியார், நான் வைத்திருந்த பொருள் எனக்கு கிடைச்சா போதும், மத்தவங்க பொருளுக்கு நான் ஆசைப்பட மாட்டேன், ஒரு சிவனடியாரா இருந்துட்டு அப்படின்னு அவர் சொல்றார். இவர் சொல்றாரு, நானும் சிவனுக்கும் சிவனடியாருக்கும் தொண்டு செய்யறவர் தான், நான் எதுக்கு களவு செய்ய போறேன், அத நான் அது காணாம போயிடுச்சுன்னு சொல்றேன், அவர் நம்ப மாட்டேங்கிறாரு. உம் புது ஓடு தர்றேனாலும் வாங்க மாட்டேங்கிறாரு, அப்புறம் வந்து அப்படின்னு சொல்றாரு.
ச அதுக்கு இவர் சொல்றாரு சிவனடியாரு, அதுக்குதான் நான் சொல்றேன், உன்னோட மனைவி கைய பிடிச்சு சத்தியம் பண்ணு அப்படிங்கிற, அவர் அதுக்கும் வர்றாரு இல்லை அப்படின்னு சொல்றார். அப்ப வந்து வாதாடி பாக்குறாங்க, முடியவே இல்லை. கடைசியில என்ன செய்யறாரு, இது வந்து உலகறியாமலே அவங்க ஒரு வீட்டுக்குள்ளேயே வேறு வேறா இருந்தவங்க, கணவனும் திருநீலகண்டரும் அவர் மனைவியும். இதை வெளியே வெளியே யாருக்கும் தெரியக்கூடாதுன்னே ரகசியமா வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் அவர் வந்து ஒரு கம்பை வச்சுட்டு மூழ்குறோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த சபையில இருக்கிறவங்க எல்லாம் அப்ப அவர் கேக்குறபடி செய்து கொடுத்துட வேண்டியதானே, நீ உனக்கு ஓடு காணாம போயிருச்சுன்னு எல்லாரும் நம்புறோம், நீ வந்து அவர் சொன்னபடி சத்தியம் செய்து கொடுக்க வேண்டியதானேன்னு வற்புறுத்தின உடனே இவர் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி தன் குடும்ப விஷயத்த சொல்லிடுறார் திருநீலகண்டன். சொன்னதும் நான் இப்படி வந்து இறைவன் மேல சத்தியம் பண்ண ஒரு விஷயத்த இப்படி சொல்லிட்டேன், ஆனாலும் என இதுக்கு எனக்கு என்ன தண்டனை கிடைக்குதோ தெரியாது. நான் வந்து இந்த சிவனடியார், சிவனடியார் வேறு சிவன் வேறு இல்லை, ரெண்டு பேரும் ஒருத்தர் தான். இவர் சொல்லத வச்சு நான் வந்து சத்தியம் பண்றேன்னு சொல்லி மனைவியோடு போய் கைப்பற்றி மூழ்குறாங்க. ரெண்டு பேரும் கையை பற்றிக்கிட்டே மூழ்குறாங்க. மூழ்கி எந்திரிக்கும் போது பார்த்தா அவங்க முதுமையெல்லாம் காணாம போயிருச்சு. முதுமையெல்லாம் காணாம போய் இளமையோடு இருக்கிறாங்க, இளமையோடு இருக்கிறாங்க. இதை பார்த்தவங்க எல்லாம் திகைச்சு போறாங்க. அதை விட ஒரு திகைப்பு என்னன்னாக்க, வழக்குரைத்த அந்த சிவனடியார காணல, அவரை காணல. அப்போ எல்லாரும் என்ன இது அதிசயம், வழக்குரைக்க வந்தவரையும் காணோம், இவங்க இப்படி முதிய வயதுல இருக்கிறவங்க இப்படி இளமையோடு எழுந்திருக்க எப்படி அது சாத்தியம் அப்படின்னு நினைக்கும் போது ஆஹ் விடை மேல இருந்து, அதாவது நந்தியம் பெருமாளும் பெருமானோடு உமையொரு பாகனாக இறைவனார் காட்சி தர்றார். காட்சி தந்தது தந்து சிவனடியாரா வந்தது நான் தான், ஆஹ் நீ என் மேல வைத்திருக்கிற அன்புனால ஆஹ் உன்னுடைய என் மேல வைத்திருக்கிற அன்புனால நான் வந்து நீ இப்படி எதுவுமே இல்லாம இருக்கிறத எனக்கு பார்க்க சகிக்கல, அதனால வந்து நீங்கள் இளமையோடு இருந்து இந்த பூ உலகில நலமோடு வாழ்ந்து பின்னாடி அதற்கு பிறகு என்னுடைய திருவடியை வந்து கைலாயம் வந்து சேருங்க அப்படின்னு சொல்லி மறைஞ்சிடுறார் இறைவன். இதுதான் நீலகண்ட திருநீலகண்ட நாயனாருடைய ஆஹ் கதை. இது வந்து இவர் பிறந்தது வந்து தில்லையில. இவங்க வந்து இந்த கோவில்ல மூழ்கினாங்க இல்லையா, அது வந்து அந்த இடம் வந்து திருப்புளிச்சீர் திருப்புலீஸ்வரம், புலி விலங்கு பேரை வச்ச அது அங்கே ஏதாவது ச ஏதாவது நடந்திருக்கும், அதனால அந்த ஆலயத்துக்கு புலீஸ்வரம்னு பேரு. அது வந்து பின்னாடி இருக்கிறது சொல்லணும்னா இப்படி சொல்லலாம், திருப்புலீஸ்வரம் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் தூய தமிழ்ல சொல்லணும்னா ஈச விட்டுட்டு இச்சு போட்டு சொல்றேன், அவ்வளவுதான். இவர் முக்தி அடைஞ்சது திருப்புலீஸ்வரத்துல, பிறந்தது தில்லையில. அதுவும் இந்த கோவிலும் அந்த ஊர்ல தான் இருக்குது. இது திருநீலகண்ட நாயனாருடைய கதை. ஆஹ் சிவபெருமான் தன் மேல அன்பு வைத்தவர்களை கைவிட மாட்டார் அப்படிங்கிறதுக்கு இந்த கதையும் ஒரு உதாரணம். ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கதையை உங்களுக்கு நான் சொல்லி இருக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நாளைய பதிவையும் பாருங்க. இந்த பதிவை நீங்க பார்த்ததுக்கு நன்றியும் வணக்கம்.